வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்தபடியே நீங்கள் தினமும் 1000த்துலேருந்து மாதம் 50,000 வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு அருமையான தொழிலை தான் பார்க்க போகிறோம். இதை கொடுக்குறது உங்களுக்கு ஆர்எஸ் மிஷினரி என்ற கம்பெனி தான் கொடுக்குறாங்க. ஸோ இதில் என்ன மாதிரி தொழில்கள் நீங்கள் செய்யலாம், வீட்டில் இருந்தபடி எவ்வளோ சம்பாதிக்கலாம், ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ A to Z இந்த வீடியோவில் பார்க்குறக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா புது புதிய தொழிலை பார்க்கணும், அதாவது கற்றுக்கணும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க, கூடவே மறக்காமல் ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்க்கக்கூடிய தொழில் என்ன பார்த்தீங்கன்னா பேப்பர் பிளேட் தயாரிக்கக்கூடிய தொழில் தாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த பேப்பர் பிளேட் எல்லாம் ஆட்டோமேட்டிக் மிஷினரியால் தயாரிக்கப்படுறது. ஸோ இவங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 30க்கும் மேற்பட்ட தொழில்கள் இருக்குது. அதாவது தொழிலுக்கான பிஸ்னஸ்க்கான மிஷின்ஸ்கள் இவங்கக்கிட்ட இருக்குது. இதுக்கான raw material A to Z எல்லாமே இவங்களே வந்து கொடுத்துட்றாங்க. நீங்கள் இந்த வந்து தயார் பண்ணி கொடுத்தால் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வீட்டில் இருந்தபடியே ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம எங்கே கொண்டு போய் விற்கிறது அப்படின்னு தெரியாதவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கம்பெனி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சில பேருக்கு வந்து மார்க்கெட்டிங் ஸ்கில், அதாவது நான் ஒரு பொருள் வந்து தயார் பண்ணி நானே விற்றுக்குவேன், அதுக்கான ஸ்கில் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. சில பேருக்கு வந்து அந்த மார்க்கெட்டிங் ஸ்கில் இருக்காது. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கம்பெனியானது ஒரு அருமையான வாய்ப்பை தருது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த கம்பெனிக்கிட்ட கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட தொழில்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் பிளேட் தயாரிக்கிறது, பேப்பர் கப் தயாரிக்கிறது, அதே கற்பூரம் தயாரிக்கிறது, சாம்பிராணி தயாரிக்கிறது, அகர்பத்தி தயாரிக்கிறது, அதே மாதிரி எண்ணெய் நீங்கள் வீட்டில் தேங்காய் எண்ணெய் ஆடுவீங்கள்ல, ஸோ அது வந்து பெரிய அளவில் இல்லாமல் சின்னசாக மிஷின் போட்டு அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்னு ஏகப்பட்ட பிஸ்னஸ் இவங்ககிட்ட, இதுக்கான மிஷின்ஸ் இவங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி செருப்பு தயாரிக்கிறது, இந்த செருப்பு தயாரிக்கிறதுல பாதிக்கு பாதி லாபம் இருக்குது. ஒரு செருப்பு 100 ரூபா கொடுத்து வாங்குறதாட தயாரிக்கிறோட செலவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35 ரூபா வரும், மீதி 70 ரூபா வந்து 65 ரூபா லாபத்துக்கு தான் விற்கிறாங்க. ஸோ இந்த லாபம் எல்லாமே நீங்களே செல் பண்ணுறப்ப அது எல்லாமே பாதிக்கு பாதி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ யாரெல்லாம் ஒரு புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இவங்கக்கிட்ட ஏகப்பட்ட தொழில் இருக்குது, அதில் உங்களுக்கு எந்த தொழில் பிடிச்சிருக்கோ ஸோ அந்த தொழிலை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கான machines, raw material A to Z அவங்களே வந்து கொடுத்துட்றாங்க. அண்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை தயார் பண்ணி அவங்கக்கிட்ட தான் கொடுக்கணுமா, நம்மளே விற்க முடியாதா அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஓனாகவும் சேல் பண்ணிக்கலாம், இல்லை நான் வந்து சேல்லாம் பண்ணுறதில்ல, நான் வந்து பைபேக் மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் சரி, இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி தொழில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதன் மூலமாக உங்களோட வருமானம் உங்கள்கிட்டயே இருக்கும். ஸோ மற்றவங்ககிட்ட கூலிக்கு போயிட்டு 500 1000 ரூபாய்க்கு கூலிக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் கொடுக்குவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்ல. ஸோ இது எல்லாமே நீங்களாக பண்ணுறதுனால நீங்கள் 4 பேருக்கு வேலையும் கொடுக்கலாம், சம்பளமும் கொடுக்கலாம். ஸோ உடனடியாக இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ உங்களோட பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆக சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஜாபில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், thank you.